ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்துட்டு இருக்கிறோம். STK frames மற்றும் BINU GEORGE ALEXANDER ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் SHANE NIGAMுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் BALTI. இந்த திரைப்படத்தை UNNI SIVALINGAM வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார் SAI ABHYANKARுடைய இசையில். அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து SODA BABU sneak and peek வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஆஷிகா ரங்கநாதன் இப்போ ரீசெண்டாக ஃப்ளாரல் பிரிண்டட் சல்வார் சூட்டில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஸ்ரீ கோகுலம் சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் பிரணேஷ் விஜயனுடைய டைரக்ஷன்ல ராஜேஷ் முருகேஷனுடைய மியூசிக்ல உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தி பெட் டிடெக்டிவ். இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல ஷரஃபுதீன் மற்றும் அனுபமா பரமேஸ்வர் நடிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 17 வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அதுக்கான ப்ரீ புக்கிங் வந்துட்டு ஓப்பன் ஆயிருக்குன்ற அப்டேட்டை போஸ்டர் மூலியமா தெரிவிச்சிருக்காங்க. ஸ்ரேயா கோஷல் பியூட்டிஃபுல்லான அப் அண்ட் டவுன் பேட்டர்னில் இருக்கக்கூடிய அண்ட் வித் ஸ்கர்ட்டோட மேட்ச் பண்ணியிருந்த பெப்ளம் டாப்பில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. DVV என்டர்டைன்மெண்ட்டுடைய தயாரிப்பில் பவன் கல்யாண் மற்றும் அவரோட சேர்ந்து பிரியங்கா மோகனுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் They Call Him OG. And இந்த படத்தை வந்து சுஜித் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு தமனுடைய இசையில். இந்த படத்துல இருந்து இப்போ ஜுவி ஜுவின்ற பாடல் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ சாங்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. சாரா அலிகான் இப்போ ரீசெண்டாக நடந்த தீபாவளி செலிப்ரேஷன்ல கலந்துக்கும் போது ப்ரொக்கெட் பேட்டர்ன் மெட்டீரியல் இருக்கக்கூடிய பியூட்டிஃபுல் லெஹங்கால எடுத்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
பென்சி ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் ரத்னா அவங்களுடைய டைரக்ஷன்ல நவ்யா நாயர், ஷௌபின் ஷாஹிருடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து பாதிராத்திரி. இந்த படத்துல இருந்து நிலகமனம்ன்ற பாடல் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க சோசியல் மீடியால. அது வந்து மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. பூஜா ஹெக்டே அவங்களுடைய பர்த்டே செலிப்ரேஷனுடைய ஃபோட்டோஸ் இப்போ இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணி விஷ் பண்ணவங்க எல்லாருக்கும் thank பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிளெயினான மிடி ட்ரெஸ்ஸில் அவங்க மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ எல்லாரும் பல பேர் அதுக்கு வாழ்த்துக்களும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சித்தாரா என்டர்டைன்மெண்ட்ஸ் உடைய தயாரிப்பில் அனுதீப் கேவியுடைய டைரக்ஷன்ல விஸ்வாக் சென் மற்றும் கயடு லோகருடைய நடிப்பில் உருவாகிக்கூடிய திரைப்படம் தான் ஃபங்கி. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசர் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியால 4 மில்லியன் வியூஸ் தாண்டி ட்ரெண்டிங்ல இருக்குது. அஞ்சலி சிவராமன் பிளாக் பாடிகான் ட்ரெஸ்ல எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க ரீசெண்டாக பாரிஸ் போயிருக்கும்போது இந்த ஃபோட்டோஸ் எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ்க்கு எக்கச்சக்கமாக லைக்ஸும் குவிஞ்சிட்டு இருக்கு. டான் பிக்சர்ஸ் மற்றும் ரெட் ஜெயண்ட் உடைய தயாரிப்பில் சுதா கோகரா அவங்களுடைய டைரக்ஷன்ல சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பராசக்தி. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட் வந்து Jan 14th சொல்லி பொங்கல் ரிலீஸை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நெக்ஸ்ட் இயர் 2026 ரிலீஸ் ஆக போகுதுன்னு. இப்போ படத்தினுடைய ஆடியோ ரைட்ஸ் வந்து சரிகமப வந்து வாங்கியிருக்கிறதா படக்குழு வந்து போஸ்ட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ரித்விகா அவங்க சாரியில் பிளாக் அண்ட் ஒயிட்ல எஸ்தட்டிக் ஃபோட்டோஸ் வந்துட்டு ட்ரை பண்ணியிருந்தாங்க. அந்த கான்செப்டட் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டாக போட்டிருக்காங்க. ஸோ வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். தேர்ட் ஐ என்டர்டெயின்மெண்ட் தயாரிப்பில் ஹரிஷ் கல்யாண், அதுல்யா ரவியுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து டீசல். அண்ட் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு சண்முக முத்துசாமி. படத்தினுடைய இசை வந்து திபு நினன் தாமஸ். படத்தினுடைய கேரளா தியேட்ரிக்கல் ரைட்ஸை வந்து E4 entertainment வாங்கியிருக்கிறதா படக்குழுவினர் சேர்ந்து போஸ்ட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸ்வஸ்திகா பிளாக் சாரியில் அதுக்கேற்ற மாதிரியான பியூட்டிஃபுல் நெக் பீசஸோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக.
ஸ்டார் சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் சண்முக பாண்டியன் சரத்குமாருடைய நடிப்பில் யுவன் சங்கர் ராஜாவுடைய இசையில் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க பொன்ராம். படத்தினுடைய பேர் வந்து கொம்பு சீவி. படம் வந்து இப்போ அடுத்த அடுத்த கட்டத்துக்கு வேகமாக நகர்ந்துகிட்டு இருக்குது. படத்தினுடைய ஆடியோ ரைட்ஸை சரிகமப வந்து வாங்கியிருக்கிறதா படக்குழு போஸ்ட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸ்ரீயா ரெட்டி பிளாக் பாடிகான் பேட்டர்ன் ட்ரெஸ்ல அதுக்கேற்ற மாதிரியான கீழே வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஜொமெட்ரிக் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்ன் ட்ரெஸ்ல எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. வி கிரியேஷனுடைய தயாரிப்பில் சிலம்பரசன் எஸ்டிஆருடைய நடிப்பில் வெற்றிமாறனுடைய டைரக்ஷனில் ஃபர்ஸ்ட் டைம் இணைஞ்சிருக்கக்கூடிய இந்த காம்போவுக்கு எடுக்கக்கூடிய படத்துக்கு அரசுன்னு சொல்லி பெயர் வச்சிருக்கிறாங்க. படத்துல வந்து அதே போல அனிருத் தான் வந்து இசையமைக்கிறாரு. இந்த படத்தினுடைய ஃபெஸ்டிவல் ப்ரோமோ வந்து இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அது இப்போ சோஷியல் மீடியால சூப்பர் வைரலாக போயிட்டு இருக்குது. அக்ஷரா ரெட்டி பர்பிள் சாரியில எடுத்துக்கிட்ட போர்ட்ரேட்ஸை இப்போ இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பல பேர் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. வேஃபாரர் ஃபிலிம்ஸுடைய தயாரிப்பில் நஸ்லேன் கல்யாணி பிரியதர்ஷன் இவங்களுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடுனது மட்டும் இல்லாமல் சூப்பர் டூப்பர் பாக்ஸ் ஆஃபீஸ் வாங்கின கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு தான் அப்படின்ற அப்டேட்டு வெளிவந்திருக்கு. அதாவது இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு அண்ணா டாமினிக் அருண் அவர்கள். அண்ட் இந்த படத்துல இருந்து உங்களுக்கு highest box office collection gross வாங்கின ஒரு highest grosser box office collection கேரளாவில் வாங்கின ஒரு படமாக வந்து இந்த லோகா சாப்டர் 1 சந்திரா வந்து ஆகியிருக்குது. ஸோ இதை வந்து ஒரு போஸ்ட் மூலியமா படக்குழு தெரிவிச்சிருக்காங்க. அனன்யா டிஷ்யூ பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய பியூட்டிஃபுல்லான ஷராரா செட்ல எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியான ஹெவி ஜுவல்லரியோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க இந்த தீபாவளி செலிப்ரேஷனுக்காக. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அண்ட் அது வரைக்கும் நீங்க உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay எக்ஸ்தலத்தையும் vplay YouTube சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.